பொதுவாகவே நீங்கள் அயன்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அயன் டேப்லெட்லாம் சாப்பிடணும் அவசியமே கிடையாது. அரைக்கீரை சாப்பிட்டா போதும். டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டாலே போதும். அதில் நல்ல சஃபிஷியண்ட் அயன் இருக்குது. க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் தான் பெஸ்ட்டு. ஏதாச்சும் ஒரு கீரை கொஞ்சம் போல், ஒரு 50 கிராம் கீரை கொஞ்சம். நீங்கள் எல்லா கீரையும், கீரையே கிடைக்கலன்னா என்ன பண்ணலாம்? கருவேப்பிலையும் கீரை தான், புதினா கொத்தமல்லி கீரை தான். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் ஒரு பருப்பை ஒரு வறுத்து போட்டு மிக்சியில் போட்டு அடித்து வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் 2 நாளைக்கு கூட 3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். அதில் 2 ஸ்பூன் எடுத்து வைங்க, கீரை முடிஞ்சு போச்சு. அதனால் கீரை சேர்த்துக்கிட்டு வந்தாலே அயன் டெஃபிஷியன்சி வராது. கொஞ்சம் பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். அந்த அயன் கூட்டுறதுக்கு அதை தவிர நல்ல மருந்தே கிடையாது. அந்த வெயில் காலங்களில், அந்த கர்ப்ப காலங்களில் நீங்கள் நல்ல ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கொடுத்துட்டு வந்தாலே அந்த நீர்ச்சத்து குறையாது. நீர்ச்சத்து ரொம்ப குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டுன்னு பயம் காட்டுறாங்க. அது எனக்கு என்னவோ அவ்வளவு பயம் காட்டுற மாதிரி ஒன்றும், அது நேச்சுரலாகவே அப்படி இருக்கும். ஒரு பெர்சன்டேஜ் கீழே அந்த நெருங்கி வரும்போது, கர்ப்ப காலம் நெருங்கி வரும்போது ரொம்ப குறையுதுன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி சில ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்க வேண்டியதான்.